ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. சுவாசிக்கும் சுகம் தரும் கல்பதரு வரலாறு. அது திரேதாயுகம். தண்டகாரண்யம் எனும் வனம். அங்கு பிழைத்து வந்த வேடன் ஒருவன் விலங்குகளுக்கு மிகவும் கொடியவன். ஆனால் தன் மனைவி மக்களுக்கோ அவன் பாசக்காரன். அவர்களுக்காகவே அவன் வேட்டையாடினான். விலங்கு வேட்டை கிடைக்காத போது மனிதர்களிடம் கொள்ளையடிப்பான் அவன். பல காலம் காடு நீரின்றி காய்ந்தது. எல்லோரது ஜீவனமும் மரண சிரமமானது. வேடனுக்கு அன்று எந்த வேட்டையும் கிட்டவில்லை. ஓ, அதோ தூரத்தில் ஓர் அந்தணர் வருகிறாரே. அந்த அந்தணரை பார்த்து வேடன் துரத்தினான். பிராணாயமம் பயின்ற அந்த அந்தணரோ காற்றை போல் ஓடி மறைந்தார். வேடன் மீண்டும் ஓய்ந்தான். பசி, அசதி, சோர்வு, விரக்தி எல்லாம் அவனை மீண்டும் பீடித்தன. அங்கு ஒரு குளம். அருகே ஆனந்த வடிவில் விநாயகப் பெருமான் வீற்றிருக்கும் கோவில் அது. குளத்து தீர்த்தத்தை குடித்தான். விநாயகா, என்னை காப்பாற்றப்பா என்று ஓதி அங்கேயே வேடன் படுத்து விட்டான். சிறிது நேரத்தில் தவசீலர் முற்கல முனிவர் அங்கு வந்தார். வேடனை கண்டதும் அவருக்குள் ஓர் எண்ணம் உதித்தது. இவன் வேட்டையாட வேண்டியது உயர்ந்த ஒன்றை அல்லவா? ஆனால் இவனோ மலினத்தில் மங்கி கிடக்கிறானே என்று அவரது தவ உள்ளம் விம்மியது. முனிவரிடமே அபகரிக்கலாம் என்று வேடன் கத்தியை உருவினான். முனிவர் முறுவலித்தார். வேடன் விடவிடத்து நின்றான். ஆயுதத்தோடு அவனது அகம்பாவமும் அங்கேயே வீழ்ந்தது. அதில் தொங்கி இருக்கிறதா அந்த பாவங்களும் தொலைந்ததோ? முனிவர் சிரித்தபடி, நீ ஏனப்பா திருடுகிறாய் என்று கேட்டார். பசி சுவாமி, பசி என்று முனிவரின் பாதம் பணிந்து கதறினான் விடுதலை வேண்டி. சரி, உனக்கு உயர் பசியை ஊட்டுகின்றேன். முதலில் அதை தீர்த்துக்கொள். பிறகு பிறரது பசியையும் தீர்க்கும் சக்தி உனக்கு வந்து சேரும் என்று முனிவர் வேடனை ஆசிர்வதித்தார். வேடனுக்கு அது அப்போது புரியவே இல்லை. ஆனால் ஒன்று புரிந்தது. ஆஹா, இவரிடம் பேசும்போது எனது மனதில் சோர்வு மறைகிறதே என்று அவன் வியந்தான். அந்த வியப்பில் வேடனுக்கு வீட்டு சுமையும் மறந்தது. வீடு பேறு என்ற ஞானப்பசியை தூண்டினார் ஞானகுரு. தனது காலடியில் கிடந்தவனை கடவுளின் திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கும் குருவாக முற்கலர் முனிவர் அவனுக்கு உபதேசம் செய்தார்.
ஓம் கம் கணேசாய நமஹா என்ற திருமந்திரத்தை அவனது காதில் ஓதினார். அதை உள்வாங்கியவன் உளம் கனிந்தான். அட, சற்று முன் தெரிந்த பொட்டைக்காடு இப்போது சோலையாக தெரிகிறதே. வேடன் வியந்து நின்றான். சுவாமி, மாய வாழ்விலிருந்த எனக்கு அமர வாழ்க்கையை காட்டியுள்ளீர்கள். தினமும் இந்த மந்திரத்தை ஓதுவதற்கு எனக்கு சக்தி உள்ளதா? வேடன் இயல்பாக ஒரு பக்தனாய் கேட்டான். சஞ்சலம் மிக்க சீடனை சாதகனாக்க குரு அவனை தீர்க்கமாக பார்த்தார். மகனே, மந்திரத்தை உன்னால் முழு நேரமும் ஜபிக்க முடியாதுதான். அதற்காக கர்ம யோகமாக உனக்கு இன்னொன்றையும் நான் கற்றுத்தருகிறேன் என்றார். உடனே அங்கிருந்த முற்றிலும் காய்ந்து போன ஒரு தடியை எடுத்தார். அதை அவனிடம் கொடுத்து, இந்த தடியை நட்டு துளிரச் செய் என்றார். ஆசானே, பட்டுப்போனது துளிர்க்குமா? துளிர விடுவது தானே தெய்வ பலம். இதை நடு, நம்பி நீர் ஊற்று, பரிவு என்ற எரு இடு, மந்திரம் ஜபி, தடியை மரமாக்கு என்று குரு கூறி மறைந்தார். விப்ரதன் என்ற அந்த பக்தன் மந்திரத்தை மூச்சு போல் சுவாசித்தான். கட்டையை கடவுளாகவே கருதி அபிஷேகம் செய்தான். பல வருடங்கள் மழை உலகை நனைத்தது. சூரியனும் சந்திரனும் தினமும் உதித்தன. நட்சத்திரங்கள் மின்னி மின்னி உலக நடப்புகளை விண்ணுலகுக்கு அனுப்பின. தென்றலும் புயலுமாக காற்று வீசியது. வானம் விரிந்தே நின்றது. காலம் பல கடந்தாலும் கடலில் அலை ஓயவே இல்லை. முக்காலமும் அறிந்த முற்கல முனிவர் தவத்திலிருந்து எழுந்தார். தன் சீடன் இந்நேரம் தெய்வீகத்தில் சாதித்திருப்பான் என்ற எண்ணம் அவரிடத்தில் இன்பத்தை முகிழ்க்கச் செய்தது. காட்டிற்கு புறப்பட்டார். அட, காடாக கிடந்தது இப்போது தபோபூமியாக மாறியிருக்கிறதே. முனிவர் அங்கு வந்ததும் சுற்றும் முற்றும் பார்த்தார். ஓம் கம் கணேசாய நமஹா என்று பிரேமையுடன் வந்த மந்திரத்தை அவதானித்தார். அங்கு வளர்ந்த ஒரு மரத்தையும் பார்த்தார். ஜடம் உயிர் பெற்றிருந்தது. மந்திரம் வந்த இடத்தில் அவர் சீடனை பார்த்தார். ஆஹா, விநாயகரை தியானித்தவருக்கு இப்படி ஒரு ஆசீர்வாதம் விநாயகரே செய்திருக்கிறாரே என்று குரு வியந்தார். விப்ரதா, எழுந்திரு மகனே என்று குரு அழைத்தார்.
அதல பாதாளத்திலிருந்து எழுவது போல் விப்ரதன் எழுந்தான். கண் மலர்ந்தான் பல காலத்திற்கு பிறகு. ஆஹா, இன்று குருதேவரின் தரிசனத்தை பெற்றேனே என்று கூறிக்கொண்டே தன் மூக்கை தடவி பார்த்தான். குரு கண்டு வியந்ததை சீடனும் தன்னிடம் கண்டு உணர்ந்து மலைத்து நின்றான். ஆம், விப்ரதன் விநாயகர் போலவே காட்சியளித்தார். அவரது புருவ மத்தியில் ஒரு சிறு தும்பிக்கை தோன்றியிருந்தது. நம்பிக்கையுடன் தியானித்தவருக்கு கணபதி தும்பிக்கையை தந்தார். விப்ரதன் குருவை வணங்கினார். தெய்வத்தை தியானிப்பது எவ்வாறு என்பதற்கு செல்வா, நீயே சிறந்த உதாரணம். விநாயகர் போல் புருவ மத்தியில் உனக்கும் தும்பிக்கை வந்துள்ளதால் இனி நீ புருசுண்டி என்ற திருநாமத்துடன் அழைக்கப்படுவாய் என்று ஆசிர்வதித்தார். தெய்வ அருள், குருவின் ஆசி, சீடனின் தவம் ஆகியவை சேர்ந்து பட்ட மரம் தளிர்த்து மலர்ந்து கனிகள் தொங்கும் மரமாக அங்கு நின்றது. குரு சீடனை அழைத்து, புருசுண்டி, பட்ட மரம் பரவசம் தரும் மரமாக உன்னால் உயிர் பெற்றது. உன் தவத்தால் செழிப்புற்றது. இனி யார் எதை கேட்டாலும் அவர்களுக்கு அதை வழங்கும் கல்ப தருவாக இந்த மரம் இனி விளங்கும். இது உனக்கே சொந்தம் என்று குரு கூறி அதை வழங்கி ஆசிர்வதித்தார். தவம் பல காலம் மீண்டும் தொடர்ந்தது. புருசுண்டி தேவனுக்கு தமது மூதாதையர்களுக்கு தான் செய்ய வேண்டிய கடமை நினைவிற்கு வந்தது. அவரது முன்னோர்கள் தங்களது கர்ம வினைகளின்படி வாழ்ந்து மறைந்தவர்கள். அவர்களுள் பலரும் நரகில் இடர்பட்டு வந்தார்கள். அவர்களின் நரக வேதனைகளை நாரதர் கூற அறிந்து புருசுண்டி வருந்தினார். ஆதலால் விநாயகரிடம் வேண்டினார். விநாயகப் பெருமான் அவர் முன் தோன்றி, மகனே, மாசி மாதம் செவ்வாய்க்கிழமையில் வரும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் கடைபிடி. நரகில் உள்ள உன் சுற்றத்தாருக்கு சேர வேண்டும் என்று அந்த விரத பலனை எமக்கு அர்ப்பணி என்று அருளினார். விரத பலன் விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்பட்டதும் புருசுண்டியின் முன்னோர்கள் விமானம் ஏறி விண்ணுலகம் சென்றனர். புருசுண்டியின் இந்த பெருமையை அறிந்த தேவலோகத்து தேவேந்திரன் பூலோகம் வந்தான்.
அவரிடம் தேவேந்திரன் விரும்பியதோ விரும்பியதையெல்லாம் வழங்கும் கற்பக மரத்தைத்தான். தவத்தாலும் இறை அருளாலும் தாமே கற்பக மரமாக கல்ப தருவாக மாறிவிட்ட புருசுண்டி தேவன் கற்பக விருட்சத்தை தேவேந்திரனுக்கே தானமாக்கினார். ஆஹா, கல்ப தருவானார் புருசுண்டி என்ற தேவன். அது அற்புதமான தருணம். அந்த தியாகத் தருணத்தில் அங்கு தோன்றிய மகா கணபதி புருசுண்டியை தம்மோடு சேர்த்து கொண்டார். பிறவா நிலையை அருளினார். விநாயகரின் அருளால் வேடன் பக்தனானான், பக்தன் ஜீவன் முக்தனானான். தானும் கடைத்தேறி பிறரையும் கடைத்தேற்றும் பாதையை காட்டியதால் அவர் புருசுண்டி விநாயகப் பெருமான் என்றே இன்றும் வழிபடப்பட்டு வருகிறார். அந்த கல்பத்தரு மறைந்து விடவில்லை, தேவலோகத்திலேயே நின்று விடவில்லை. அது மேலும் மேலும் மக்களுக்கு அருளையும் ஆசிகளையும் வழங்குவதற்கு வந்தது. ஆம், கலியுகத்திலும் கருணை, தியாகம், தவம் ஆகியன மண்ணிலிருந்து மறைந்து போவதில்லை என்பதை உலகிற்கு நினைவூட்ட ஸ்ரீராமகிருஷ்ணர் அவதரித்தார் கல்பதரு என்ற புது வடிவில். கெட்டதையெல்லாம் கொடுத்து வந்த தேவலோக கல்பதரு கலியுகத்தில் மனிதனுக்கு தேவையானதை தந்தருளும் மகத்துவத்துடன் அவதரித்தது ஸ்ரீராமகிருஷ்ணர் என்ற திருவுருவில். தாய்மார்களை மதிக்கும் பண்பில் விநாயகராகவே விளங்கிய ஸ்ரீராமகிருஷ்ணர் பன்னெண்டு வருடங்கள் தவம் இயற்றினார். பரம்பொருளே பரமஹம்சமாக அவதரித்து தவம் இயற்றி தன்னைத்தானே பெற்ற பேரானந்தமே அவரது பெருவாழ்வு ஆகிறது. இந்த உலகம் பட்ட மரமாக, ஜடமாக, சிற்றின்பங்களில் உயர் உணர்வற்ற தன்மையில் மூழ்கி வந்தது. அந்த நிலையில் தமது தவத்தாலும் பிரார்த்தனையாலும் பூஜையாலும் சீர்கெட்ட உலகிற்கு உயிரை, உயிர் என்ற பிராணனை வழங்கினார் ஸ்ரீராமகிருஷ்ணர். உயிர் மட்டுமே இருந்த உலகையும் மக்களையும் தமது தெய்வீக சக்தியால் உயிரோட்டம் மிக்கதாக, உயிரோட்டம் மிக்கவர்களாக மாற்றினார் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர். பிராணார்ப்பணம் மற்றும் பிரேமார்ப்பணத்தினால் பாவங்களில், சுகபோகங்களில், ஜீவபோதத்தில் சிக்கித் தவித்த மக்கள் தெய்வீகத்தை நோக்கிச் செல்ல உத்வேகம் பெற்றார்கள். உல்லாசப் பொருட்களை மட்டுமே நம்பி மக்கள் உயிர் விடுகிறார்கள், நாய்களாகவும் பேய்களாகவும்.
இறைவன் மட்டுமே சத்தியமானவர். அவரை அடைவதே மனித பிறவியின் லட்சியம். அந்த லட்சியத்தில் கவனம் வைத்து வாழ்ந்தால் மனிதனுக்கு வேண்டிய இக மற்றும் பர சுகம் பெறலாம் என்று மக்களுக்கு புது நம்பிக்கை நல்கினார் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் என்ற கல்பத்தரு. களியை துளிர்க்கச் செய்தார் புருசுண்டி முனிவர். ஸ்ரீராமகிருஷ்ணரோ உயிரோட்டம் குறைந்து வந்த கலியுகத்தையே கலிதீர்க்க வந்தார். விநாயகரை துதித்து துதித்து தும்பிக்கை பெற்றார் புருசுண்டி பெருமான். தமது தவக்காலத்தில் ஹனுமனை தியானித்து ஒரு சிறு வாலையே தன் உடலில் வாய்க்கப் பெற்றார் ஸ்ரீராமகிருஷ்ணர். புருசுண்டி பெருமான் கல்பத்தருவிடம் சுய விருப்பங்களை வேண்டவில்லை. சொந்த மக்களின் நரக வேதனையை நீக்குவதில் அவரது தொண்டுள்ளம் துடித்தது. தெய்வீகத்தில் அனைத்தையும் பெற்ற ஸ்ரீராமகிருஷ்ணரே கல்பத்தருவாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அவரே கல்பத்தருவாக மாறினார். அன்று பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் சீடரான பாவிகளின் பிரதிநிதியாக இருந்த கிரீஷ் பாபு என்பவர் உருகி உருகி பிரார்த்தனை செய்தார். அந்த பிரார்த்தனையால் உருகிய பகவான் பக்தர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் தந்தருளினார். அனைவருக்கும் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படட்டும், தொமார் சைத்தன்ய ஹோ என்று ஆசிர்வதித்தார். எதை பெற்றால் எல்லாம் பெற முடியுமோ அந்த கல்பத்தருவின் ஆசி இது. தமது தவ வலிமையை தரணிக்கே தாரை வார்த்த தருணம் அது. நமக்கு கிடைத்தது ஸ்ரீராமகிருஷ்ணரின் அருளால் அனைவரும் அனைத்தையும் பெறலாம் என்ற நம்பிக்கையை நமக்கு அருளினார் ஸ்ரீராமகிருஷ்ணர். அன்று ஸ்ரீராமகிருஷ்ணரின் தெய்வீக தீண்டலாலும் ஆசையினாலும் அனைவரும் அவரவர் வேண்டியதை பெற்றனர். புருசுண்டி பெருமான் என்ற கல்பத்தரு முன்னோர்களின் நற்கதிக்காக வேண்டினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் என்ற கல்பத்தரு தமது காலத்திற்கு பின்னே வந்தவர்களையும் இன்றும் வாழ்த்தி வருகிறது. திரேதாயுகத்தில் ஸ்ரீராமராகவும் துவாபர யுகத்தில் கண்ணனாகவும் அவதரித்தவரே கலியுகத்தில் ஸ்ரீராமகிருஷ்ணராக அவதரித்துள்ளார்.
இவ்வாறு ஸ்ரீராமகிருஷ்ணரே தான் யார் என்று பிரகடனப்படுத்தி அவதார வரிஷ்டராக வீற்றிருந்து வேண்டிய அனைத்தையும் தந்தருளும் கல்பதரு என்ற ஸ்ரீராமகிருஷ்ணரின் வரலாறு மகிமை படைத்தது. வாசித்தால் சுவாசிக்கும் சுகம் தரும் வரலாறு அது. நீங்களும் அந்த வரலாற்றை வாசியுங்கள், ஆனந்தமாக சுவாசியுங்கள், அற்புதமாக அவரது அருளை பெறுங்கள். ஜெய் ஸ்ரீராமகிருஷ்ணா.